சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இது அமாவாசை சிறப்பு பேட்டி. இன்னைக்கு நம்மளுடைய இந்த அமாவாசையில முக்கியமான சில விஷயங்கள், அதாவது இந்த அமாவாசை காலகட்டங்கள்ல இறை வழிபாடு எவ்வளவு முக்கியம், அதே மாதிரி இந்த அமாவாசை சமயங்கள்ல நம்மளுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், இதை பத்தின நிறைய விஷயங்களை நம்மளோட கலந்து பேசுறதுக்காக இணைஞ்சிருக்காரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் தான். ஐயா வணக்கம். அமாவாசை அப்படின்னாலே இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை சமயங்கள்ல வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் எல்லாருமே இறை வழிபாடு எந்தெந்த இறைவனை வழங்கணும், அது வழிபடணும், அதனுடைய நெறிமுறைகள்ல என்னென்னங்க ஐயா?
நெறிமுறைகள்னு கிடையாது. காத்தால் எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றக்கூடாது முதல்ல. இது பண்ணி எள் அரிசியெல்லாம் வச்சுட்டு முன்னோர்கள் பேரெலாம் சொல்லி அவங்க கோத்திரம்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். எள் அரிசியெல்லாம் வச்சு தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இது பண்ணி பிரசாதம் பண்ணி காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணணும். விளக்கு அதுக்கப்புறம் விளக்கேற்றலாம். முன்னோர்கள் நினச்சி அவங்க பேரெல்லாம் சொல்லி அவங்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றிட்டு அது வரைக்கும் விளக்கேற்றக்கூடாது. வாசலில் கோலம் போடக்கூடாது. முதல்ல தர்ப்பணம் பண்ணிட்டு தான் எல்லாமே செய்யணும். அதுக்கப்புறம் நெத்திக்கிட்டாமல் தான் பண்ணணும். நெத்தியில் ஒன்றும் வச்சுக்கூடாது. முதல்ல தர்ப்பணம் பண்ணும்போது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அதனால் தர்ப்பணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றிட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம காப்பியோ டீயோ சாப்பிட்ணும். தண்ணி கூட குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் தான் இது பண்ணணும்.
ஐயா, நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த மாதிரியான சமயங்கள்ல நம்ம வேற ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடியவங்க சிறப்பு பூஜைகளை கலந்துக்கலாமா?
அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அமாவாசைங்கிறது பொதுவாகவே நல்ல நாளுன்னு மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா அதுக்கப்புறம் வர்றதெல்லாமே இது வளர்பிறை திதி. அதனால் அமாவாசை அன்றைக்கி எது செஞ்சாலும் அது நல்ல காரியமாக தான் நல்லபடியாக முடியும் அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கை. எல்லாமே இறை நம்பிக்கை தான். அதனால் அப்படி பண்ணுவாங்க.
ஓகே. பித்ருக்கள் தோஷம், அதாவது முன்னோர்களுடைய தோஷத்தை நீக்கிறதுக்காக அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது எவ்வளவு முக்கியம், அதனால அவங்க என்னென்ன நன்மைகளை பெறுவாங்க?
அவங்க வந்து மேல் லோகத்தில் போனதாக ஐதீகம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்களாம், நம்ம சாப்பாடு கொடுப்போமான்னு வெயிட் பண்ணுவாங்களாம். அதுக்கோசரம் நம்ம காக்கா மூலமாக இந்த காக்காவுக்கு எள்ளு சாதம் வச்சோடனே அவங்க அதை சாப்பிட்றதா நமக்கு ஒரு நம்பிக்கை. அதனால் அவங்கள வந்து அவங்க வந்து நமக்கு வாழ்த்துவாங்க நம்மளை. பித்ரு நம்ம தர்ப்பணம் ஒழுங்காக பண்ணோம்னா, அந்த பிரசாதம்லாம் கரெக்டாக போட்டோம்னா நம்மளோட அவங்களுக்கு வந்து அவங்களோட வாழ்த்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம குலம் நல்லாயிருக்கும், வீட்டில் நல்ல காரியம் சீக்கிரமாக நடக்கும். நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும்.
ஓகே, தர்ப்பணம் கொடுத்ததுக்கு அப்புறமா எத்தனை நாட்களுக்கு அப்புறமா நல்ல விஷயங்களை நம்ம வீட்டில் ஏதாவது செய்யலாம்? இல்ல
அப்படியெல்லாம் ஒரு தனியாக ஒரு கணக்கு கிடையாது. அதுக்கப்புறம் நான் இப்போ நம்ம நாளெல்லாம் பார்த்துக்குறோம் இல்லையா, புதன்கிழமை வேணும், திங்கக்கிழமை வேணும், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் எதுவுமே கிடையாது. அமாவாசை நீங்க சொன்ன மாதிரியே ஒரு சிறந்த நாள். அப்படி இருக்கக்கூடிய இந்த நன்னாள்ல என்னென்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் இல்ல சிறப்பு வழிபாடெல்லாம் நம்ம பண்ணலாம்?
அப்படி தனியாகலாம் கிடையாது. நீங்கள் சிவனை வழிபடலாம், நாராயணனை வழிபடலாம், மகாலட்சுமி வழிபடலாம், பார்வதி தேவி, மீனாட்சி, எப்படி உங்களுக்கு ஆஞ்சநேயர், ராமன், முருகன் எல்லாரையும், அம்மன் எல்லாரையுமே வழிபடலாம். அதனால் ஒன்றும் இது கிடையாது. அமாவாசை அன்றைக்கி எல்லா சுவாமியும் கும்பிடணும்னு ஒரு ஐதீகம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் சாஸ்திர பிரகாரம் பழைய அது தொன்று தொட்டு வர்றது, நம்ம மாற்ற முடியாது இல்லையா. எல்லா சாமிக்கும் அர்ச்சனை பண்ணுவாங்க, எல்லா சாமியும் வேண்டிப்பாங்க, நம்ம வீட்டில் நல்லது நடக்கும். அமாவாசை அன்றைக்கி அது ரொம்ப ஸ்பெஷலானது அது. அதனால் அதெல்லாம் எல்லா சுவாமியும் கும்பிடுவாங்க.
ஐயா ரொம்ப நன்றி. அமாவாசை சிறப்பு விஷயங்கள் பத்தி, சிறப்பு வழிபாடை பத்தி நம்மளுடைய Trend Bakthi நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பேசியிருந்தீங்க. ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும். ரொம்ப நன்றிங்க ஐயா. கண்டிப்பா உங்களுக்கும் இந்த அமாவாசை சிறப்பு நேர்காணலில் நம்மளுடைய பாலசுப்ரமணியம் ஐயா நிறைய விஷயங்கள், இந்த இறை வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், அதே மாதிரி நம்மளுடைய பித்ருக்கள் முன்னோர்களுக்கு அவங்களுக்கான அந்த திதி கொடுக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தாரு. மீண்டும் இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.